11 மாவட்டங்களில் 61 வழக்குகள் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீது. கைது செய்யப்படுவாரா சீமான்? பெரியாரை அவதூறாக பேசிவிட்டார் சீமான். கொந்தளித்த திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட விடுதலை கழகம், திராவிட முன்னேற்றப்படை, தந்தை பெரியார் திராவிட கழகம். சீமானை தொடர்ந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பெரியாரை கடுமையாக விமர்சித்து வரும் நாம் தமிழர் நிர்வாகிகள் மற்றும் ஆதரவாளர்கள். சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் கடுமையான விமர்சனங்களை வைக்கும் பெரியாரிய இயக்கங்கள். சீமானுக்கு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆதரவு. நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீமா? நடப்பது என்ன? ஹே காய்ஸ், நான் உங்கள் Mutharasu Pavendhan. Welcome to Mr Peak. திராவிடம் என்ற பெயரில் பெரியாரை பிம்பமாக வைத்துக்கொண்டு எங்களுடைய இன முன்னோர்களையும் அடையாளங்களையும் மறைக்கும் பொழுது உங்களை ஒழிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு வருது. பெரியாரும் பெண்ணையும் பேசினார், பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பேசாமல் போயிருப்போம். பெரியார் தான் அப்படின்னு பேசும்போது தான் நீ என்ன சமூக சீர்திருத்தம் கொண்டு வந்துட்ட, எங்கள் மூதாதையர் வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்ட, தன்னுடைய சொத்துக்கு வாரிசு வேணும்னு 72 வயசில் 26 வயசை பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போனவர் பெண்ணிய உரிமைவாதியா? நான் மாறி மாறி பேசலை, படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரேன், என் இனச்சாவலை தான் திராவிடன்னு பேசுகிறவங்களாம் திருட்டு பையன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சீமான் பெரியார் மீது கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு வர்றாரு.
திராவிடன்னு தனி இனம் இருக்கு, திராவிடன்னு நாடு, திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு? யார் திராவிடன்? நீங்க திராவிடரா? நீங்கள் என் இன முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை, எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது. நீங்க பெரியார் பேசினார், பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினார், பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்ட? வள்ளலார், எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணி சொன்னேன். அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்? மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. என் இனச்சாவல தான் இவெல்லாம் திருட்டு பையன், எனக்கு எதிரானவன் தெரிய வருது. 2008, 2009, 2010 தான் திராவிடம் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். 60 ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான். இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க, இங்க பாருங்க, இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி 72 வயசுல 26 வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தன்.
அவரை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் தொலைக்காட்சி ஊடகங்களில் பெரியார் மீதான குற்றச்சாட்டுகளை வச்சு ஆதாரத்தை நான் காட்டுறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு வராங்க.
பாக்குறப்ப மொழி துவேஷத்தோடு காட்டுமிராண்டி மொழிக்காரு, தமிழ் சனியன் பேசியிருக்காரு, தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்டிருக்காரு, 3000 ஆண்டா உன் தமிழ் தாய் என்ன பண்ணான்னு கேட்டிருக்காரு. தமிழ் தாய் அப்படின்னா மொழியை தாயாக உருவப்படுத்தி கொண்டாடணும். இப்ப தமிழ் தாயை வந்து ஏன் சாடணும்? சாட வேண்டிய அவசியம் என்ன? கடைசியா வர்றப்ப கீழ்வெண்மணியை பாக்குறப்ப கீழ்வெண்மணியில பெரியார் தலைப்பாடு பிழையானது. ஐயா இருக்கிறாங்க, ஐயாக்கு தெரியும். அதுல வந்து அந்த டிசம்பர் காலத்துல கீழ்வெண்மணி படுகொலை நடக்கிறப்ப பெரியார் வந்து உடல்நலம் இல்லாத இருந்தாருங்கிறாங்க. அதுக்கு பிறகு செம்பனார் கோயில் பொதுக்கூட்டம் அடுத்த மாசம் ஜனவரி நடக்குது. செம்பனார் கோயில் பொதுக்கூட்டத்துல பெரியார் யாரை சாடினார்? கம்யூனிஸ்ட் கழகம் பண்ணி கீழ்வெண்மணியில 42 பேர் சாகடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்டுகளை சாடினாரே ஒழிய ஒருபோதும் பண்ணையார்களை சாதிய துவேஷத்தோடு பண்ணை ஆதிக்கத்தோடு இருந்த பண்ணையார்களோட நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை சாடல.
இதனைத் தொடர்ந்து பெரியார் கொள்கைகளை தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் கட்சிகள் சீமானை கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு வராங்க. சிலர் ஆதரவும் கொடுத்துக்கிட்டு வராங்க.
சீமானின் வீட்டை தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருஷ்ணன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட முயன்றனர். சீமான் வீட்டிற்கு 200 மீட்டருக்கு முன்பாக தடுப்புகள் அமைத்த போலீசார் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். அங்கு நாம் தமிழர் கட்சியினரும் குவிந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் தந்தை பெரியார் திராவிட
நாம் தமிழர் கட்சி கரைந்து கொண்டிருக்கிற இயக்கமாக மாறிக்கிட்டு வருது. தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகவே இந்த மாதிரி சர்ச்சையை கிளப்புற மாதிரி பேசும் முயற்சி தான் இது. இதுக்காகவே இவர் ரூம் போட்டு சிந்திப்பார்னு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் விமர்சிச்சிருக்கார்.
கரைந்து கொண்டிருக்கின்ற இயக்கமாக இன்றைக்கு அவர் தலைமையில் இருக்கின்ற அந்த இயக்கம் மாறிவிட்டது. அதனால் ஏதாவது ஒன்று இப்படி பேசி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக செய்கின்ற முயற்சிகள் தான் இது. அதற்காகவே ரூம் போட்டு சிந்திப்பார் என்று நினைக்கின்றேன். தினம்தோறும் வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட்ட தலைவர்கள், இருட்டில் கிடந்த இந்த சமுதாயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த தலைவர்கள், விடிவெள்ளிகள், பகுத்தறிவாதிகள் போன்றவர்களை கொச்சைப்படுத்தினால்தான் தன்னுடைய பெயர் அடையாளம் காட்டப்படும் என்பதால் இப்படி செய்கிறார்.
அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசியது அத்தனையும் உண்மை. அதற்கான ஆதாரங்களை நான் தருகிறேன். அவர் பேசினது சரிதான், ஆனால் பொதுவெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு.
அண்ணன் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுகிறேங்கண்ணா. பெரியார் எங்கே சொன்னார், எந்த புத்தகத்தில் சொன்னார், அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். ஆனால் பொதுவெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பார்க்குறாங்க, குழந்தைகள் பார்க்குறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்தில் பேசினதெல்லாம் இன்றைக்கி நம்ம பேச ஆரம்பித்தோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும்.
சீமான் அவர்களின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதாக இருக்கிறது. பெரியாரின் மீது ஆதாரங்கள் இல்லாத அவதூறுகள் பரப்பப்பட்டு வருகிறது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் விமர்சிச்சிருக்காரு.
சீமானவர்களின் பேச்சு நாகரிகத்தின் எல்லையை மீறியதாக இருக்கிறது, குதர்க்கவாதமாகவும் இருக்கிறது. சமூக நீதியின் தேசிய அடையாளமாக இருக்கிற தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை அவர் கைவிட வேண்டும்.
அரசியல்வாதிகள் பெரியார் மீது வைக்கின்ற விமர்சனங்களும் கருத்துக்களும் ஆயிரம் இருக்கட்டும், நீங்கள் பெரியாரை எப்படி பார்க்குறீங்க? பெரியாருடைய கருத்துக்களை எந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? இதை பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. பாய்.